வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாம பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெண்மணி, கொஞ்சம் வயது முதிர்ந்த பெண்மணி, யாசகம் செய்து அவங்க பிழைப்பு நடத்திட்டு வந்தாங்க. அவங்களோட உடையெல்லாம் கொஞ்சம் இது இல்லாமல் அப்படியே அழுக்கு துணியாமல் அப்படி இருந்தது. அவங்க போயிட்டு மதிய நேரம், நல்லா வெயில், அந்த நேரத்தில் பிச்சை எடுத்த காசில் சாப்பாடு வாங்கியாந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து அந்த ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற இடம். ஆனால் அவங்க வந்து ஓரமாக தான் உட்காந்துருந்தாங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் அங்கே நிற்கிற இடம் அது. அவங்க தனியாக ஓரமாக தான் இருந்தாங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, இவங்களை பார்த்ததும் ஒரே அருவருப்பாகி என்ன அங்கே போ இங்கே போன்ட்டு அவங்கள மிரட்டினாங்க. அவங்க ரொம்ப சங்கோச்சப்பட்டு நவுந்து நவுந்து பார்க்குறாங்க. இன்னும் போ இன்னும் போன்னு ரொம்ப ரொம்ப விரட்டுறாங்க. அவங்க ரொம்ப தள்ளி போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இந்த அம்மா நல்லா வெயில் நேரம் இல்லையா, டிராஃபிக் போலீஸ் போலீஸ் இருந்தாங்க, லேடி தான் அவங்க. அவங்க அப்படியே இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வெயிலினுடைய தாக்கம் அதிகமாகிட்டு அப்படியே இப்போ டிராஃபிக் பார்த்துட்டே இருந்தாங்க. அப்படியே மயக்கம் அடைஞ்சு ஒரு ஒரு மாதிரி இருந்தாங்க. யாருமே அங்கே இல்லை. உடனே இந்த அம்மா தான் ஓடி பார்த்துட்டு கீழே விழுந்தாங்க. பார்த்துட்டு உடனே போயிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு தான் பிடிச்சி ஒரு ஓரமாக ஆக்கி அவங்க மூஞ்சியில் தண்ணி அடித்தாங்க. தண்ணி அடித்து தான் அவங்க முகம் தெளிஞ்சாங்க. ஒரு மயக்கத்தில் தெளிஞ்சாங்க. தெளிஞ்சது இந்த அம்மா பார்த்து ரொம்ப கோபமாயிட்டாங்க. என்ன என்ன என்கிட்ட வந்து அப்படின்ட்டு விரட்டி விரட்டுறாங்க. இருந்தாலும் அந்த அம்மா க இது பண்ணிவிட்டு அவங்க கூட இருக்கிறாங்க, எதாவது பண்ணணுன்ட்டு தண்ணியை கொடுக்க பாருங்க, தண்ணியை வாங்க வேணாம் வேணாம் அப்படின்றாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு முடியல, தண்ணி தாகம் நான் வறண்டு போச்சு, தண்ணி குடிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்க அவங்க, சரின்ட்டு அப்புறம் வாங்கி தண்ணியை குடிக்கிறாங்க. குடிச்சதும் அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு மனசில் தெம்பு வருது. ஒரு கொஞ்சம் புத்துணர்வு பெற்று ஏந்து நிற்கிறாங்க. அப்புறம் அவங்களே அவங்களுடைய செயலை நினச்சி ரொம்ப வேதனைப்படுறாங்க. நாம் வந்து இந்த அம்மா இவ்வளோ கேவலமாக ஏளனமாக பார்த்தோம், அந்த அம்மா கொடுத்த தண்ணி இல்லைன்னா நம்ம இன்றைக்கி மயக்க நிலையிலே கூட வந்திருப்போம், நம்மளை ஹாஸ்பிட்டலில் கூட யார்கிட்ட போய் போடுறதுக்கு ஒரு இது இருந்திருக்காது, நம்மளுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டாங்க. இருந்தாலும் அதை பெருசாக காமிக்கல. என்ன தெரியுதுன்னா, நாம் வந்து வாழ்க்கையில் வந்து யாருமே ஏ ஏளனமாக நினைக்கக்கூடாது. அவங்க பிச்சைக்காரி தானே, ஏசகம் பண்ணுறவங்க தானே, அவங்க இப்படி இதாக இருக்காங்களே, அகலியாக இருக்காங்களே, அவங்க ட்ரெஸ் எல்லாம் ஒரே அழுக்காகுதே அப்படின்லாம் நம்ம ஏளனப்படுத்தினா அவங்க தான் நம்ம அந்த அம்மாவை காபந்து பண்ணுவாங்க. அதனால் யாரையும் நாம் துச்சமாக நினைக்கக்கூடாது, இகழ்ந்து பேசக்கூடாது என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.